நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படம் செய்த சாதனைகளின் சில துளிகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வேகமாக ரெண்டு மில்லியன் டாலர்ஸை நார்த் அமெரிக்காவில் வசூல் செய்த திரைப்படமாக கூலி திரைப்படம் மாறியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்டஸ்ட்டாக one million tickets book my ஷோவில் வித்த திரைப்படமாகவும் கூலி திரைப்படம் மாறியிருக்கு. கூலி திரைப்படம் நூற்றுக்கும் அதிகமான கண்ட்ரீஸில் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிகபட்ச முன்வெளியீட்டு வியாபாரம் ஆறுநூறு கோடி, அதாவது ரிலீஸுக்கு முன்னாடியே ஆறுநூறு கோடி வியாபாரம் பண்ணியிருக்காங்க கூலி படத்தை. அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்டஸ்ட்டாக அறுபது கோடி அட்வான்ஸ் சேல்ஸ்லேயே கூலி திரைப்படத்துக்கு வந்திருக்கு. ப்ரீ புக்கிங்கில் ஒரே நாளில் அதிகபட்ச டிக்கெட் விற்ற திரைப்படமும் புக் my ஷோவில் சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸை ரிலீஸுக்கு முன்னாடியே கூலி திரைப்படம் படைச்சிட்ருக்கு. ரிலீஸுக்கு இன்னும் மூன்று நாள் டைம் இருக்குது. அதற்குள்ளே இந்தியா பாக்ஸ் ஆஃபீஸோட எல்லா ரெக்கார்ட்ஸையும் கூலி உடைத்தெறிந்துரும் போல தெரியுது. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் என்னென்ன சாதனைகளை தலைவர் படைக்கிறார் அப்படின்னு.